Hi friends, welcome to Missus Ramya Varadarajan Thaligai. நாம் இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா பெருமாள் கோவில் புளியோதரை செய்ய போறோம். நான் சொன்னேன் இல்லையா என்னைக்கு போடுறேன்னு. பதினெட்டாவது பாசுரம் படிக்கும்போது இந்த புளியோதரை செய்யறது ரொம்ப விசேஷம். இது பெருமாள் கோவில் புளியோதரை சனிக்கிழமைங்கிறதுனால ரெண்டும் சேர்ந்து வந்திருக்குது. நான் அதனால போட்டிருக்கேன். இந்த பாசுரத்தை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி புளியோதரை செய்யலான்னு பார்க்கலாம். பார்த்தனுக்கு தேரோட்டும் சாரதி அவன் பார்த்த சாரதி அப்படின்ட்டு நம்ம திருவல்லிக்கேணி பார்த்த சாரதி கோவில்ல பண்ற புளியோதரை இது. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பதினெட்டாவது பாசுரம் திருப்பாவையில. இதை படிக்கிறேன் கேட்டுக்கோங்க. உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழடி கடைதிறவாய் வந்து எங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பலகால் குயினங்கள் கூவினகான் பந்தார் விரல் உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒளிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு எல்லாரையும் தோழிகளை அழைத்து வந்து தரங்க, நம்ம கா சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு ஆண்டாள் சொல்ற பாசுரம் இது. குயிலெல்லாம் கூவிடுச்சு, கோழியெல்லாம் கூவிடுச்சு, அதனால வந்து வலைகள் எல்லாம் போட்டுட்டு வந்து கதவை தரங்க அப்படின்னு சொல்லி எழுப்புற பாசுரம். நம்ம இப்ப வந்து புளியோதரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்தசாரதி கோவில் புளியோதரை செய்ய போறோம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னாக்க, நான் வந்து எண்ணெய் எடுத்துட்டு இருக்கேன். நல்லெண்ணெய் பாதி இதில் விட்டுருக்கேன், பாதி வச்சிருக்கேன் மேலே விடுறதுக்கு, பாதி பாதியாக எடுத்துக்கலான்ட்டு. இது ஒரு நூறு நூற்றம்பது மில்லி இருக்கும். பெருங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு கடுகு, ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜீரகம், மஞ்சள் தூள், உப்பு, புளி கரைசல். இது வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் எலுமிச்சம்பழ சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா கெட்டியாக கரைச்சி நல்லா சீக்கிரம் கொதிக்கும் அப்போ தான். இது மட்டும் புளிக்காய்ச்சலுக்கு தேவையான பொருட்கள். இதில் மேலே ஆட் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவு நிலக்கடலை, நாலு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, நாலு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. அப்போ தான் நல்லா எடுத்து காட்டும். கடைசியாக சேர்க்க கருவேப்பிலை, மிளகு தூள் ஒரு நாலு டீஸ்பூன். எனக்கு இந்த காரம் சரியாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போவே வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கடைசியாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நிலக்கடலை சீக்கிரம் வறுபடாதுங்கனால அதை முதல்ல சேர்த்துக்கிறேன். இது வறுபடட்டும். நம்ம நிலக்கடலை வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் பொன்னிறமாக வறுபடுற அளவுக்கு நம்ம பண்ணணும். அடுத்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த புளியோதரைக்கு வறுக்க வேண்டியதெல்லாம் இதெல்லாம் கிடையாது, இடிக்கணும் அரைக்கணும் அதெல்லாம் கிடையாது. ரெடிமேடாக பண்ண போகிறோம். என்னோட ஸ்டைல் வந்து இன்னொரு தடவை நான் ஒரு வீடியோவில் போடுறேன். இது வந்து சீக்கிரம் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி செஞ்சேன் நான். இந்த மாதிரி செய்யலாம் பெருமாள் கோயில் பிரசாதம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை காமிக்கிறேன். நல்லா வறுபடட்டும்.
நல்லா நம்மளோட பருப்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் இதை ஒரு கிண்ணியில் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நம்ம புளிக்காய்ச்சல் காய்ச்சுவோம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த புளிக்காய்ச்சலுக்கு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், கடைசியாக வெல்லம் போட போகிறோம். அதை அப்போ காமிச்சிக்கலான்ட்டு எடுத்து வைக்கல, காமிச்சிடுறேன். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டிருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜீரகம் போட்டிருக்கேன். இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது இவ்வளோ போட்டால் தான் நல்லாயிருக்கும் அந்த மேலே. அப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள். இந்த நல்லா அந்த எண்ணெயிலேயே இந்த மஞ்சள் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பெருங்காயத்தையும் உப்பையும் போட்டுட்டு நம்மளோட புளி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்ல ஒரு கலர் வரட்டும். இந்த ஸ்டேஜில் நான் தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கணும். இந்த வெங்காயம் பூண்டு சேர்க்காத ஐட்டங்களுக்கு பெருங்காயம் போட்டு கொடுத்தா அது தனி மணமே இருக்கும். நீங்களும் போட்டு பாருங்கள். நல்லா அதை போட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த கலர் எப்படி மஞ்சள் தூள் வருது பாருங்கள். இல்லை மிளகா போட்டால் பச்சை கலர்லேயே மாறும். நம்ம மிளகா சேர்க்காம ஒரு புளிக்காய்ச்சல் செய்கிறோம். தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு, விட்டுக்கோங்க. நல்லா அந்த கரைச்சி வடிகட்டி நல்லா இதை ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், காரத்துக்கு நான் எதுவுமே சேர்க்கல. கடைசியாக தான் மிளகுத்தூளும் கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். கொஞ்சம் வெல்லம் சேர்க்க போகிறோம் அந்த புளிக்காய்ச்சலில். இது நல்லா கொதிச்சு சுண்டட்டும், நம்ம பார்க்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே கொதிக்கும். கொதிக்கட்டும் நல்லா பச்சை வாசனை போய் சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. நான் வந்து இவ்வளோ வெல்லம் போட போகிறேன். எதுக்குன்னாக்க இதில் உள்ள காரம் புளிப்பெல்லாம் இந்த வெல்லம் சரிசமம் பண்ணிடும். எவ்வளோ போட்டோம் பார்த்தீங்களா, எவ்வளோ சுண்டிடுச்சு பாருங்க. புளி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற புளியாக கரைச்சிக்கோங்க. புளி தண்ணி நான் இதை விட்டுருக்கேன். இன்னும் கலக்கும் போது வேணா எண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா தொக்கு மாதிரி வரட்டும், கொதிக்கட்டும். எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் மெனக்கட்டு செஞ்சாதான் நல்லாயிருக்கும். இதை கொதிக்கட்டும், நம்ம எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நம்ம புளிக்காய்ச்சல் கொதிச்சுட்டு இருக்கு. நான் வேணுங்கிற அளவு வச்சுட்டு மீதி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இது நல்லா இப்போ கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ நான் இது ஒரு ஒரு டம்ளர்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவு சாதம் இதை நல்லா வடித்து உதிரி உதிரியாக ஆற விட்டுருக்கேன். இதில் இதில் போட்டுக்கலாம். இது இன்னும் அப்படியே இதுலேயே கூட அரை இதாக தான் நான் வேக்காடாக எடுத்திருக்கேன். இதுலேயே போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொதிச்சு வருது பாருங்க. இதுலேயே போட்டு கலந்துக்கலாம். வேணுங்கிற அளவு நான் எடுத்ததுனால தான் இப்படி பண்ணுறேன். இல்லைன்னா நல்லா இதுவே இன்னும் நல்லா திக்காக கொதிக்க விட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது சரியாக இருக்கும். இதை போட்டுட்டு இதெல்லாம் போட்டாலே இது நல்லாவே இப்போ வந்து மூழ்கி வந்துடும். பாருங்க, நான் கொஞ்சம் ஆஃப் ஸ்டீம் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த புளிக்காய்ச்சல் இதுலேயே இந்த இது நல்லா வேக போகுது. நம்ம புளிக்காய்ச்சலாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே காய்ச்சிக்கலாம். அதான் புளிக்காய்ச்சல். நான் கொஞ்சம் இன்னைக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்படி பண்ணுறேன். இதில் நம்ம வச்சுருக்க இந்த இதை ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது எல்லாமே ஈர்த்துரும். பாருங்கள், நல்ல ஒரு இது கிடச்சிருச்சு. இது நல்லா அந்த சாரெல்லாம் போய் நல்லா அதுலேயே குக் ஆகட்டும் இந்த வடித்த சாதம். அதனால தான் பாதி இதில் வேறு வேறப்பாக எடுத்திருக்கேன் நான். இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் உடையாமல் கலரி விடுங்க. நம்மளோட புளியோதரை நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வச்சுருக்க இந்த மெ மிளகு தூளை இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்து போட்டுக்கோங்க. இதை போட்டாச்சு. அடுத்து இதில் என்ன சஸ்பென்ஸ்னால் இந்த க பருகு கருவேப்பிலையை கடைசியாக போடுறோம். போட்டு இதை மூடி வச்சுட்டா நம்மளோட புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உருளைக்கிழங்கு காரக்கறி ரெண்டும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் இந்த மழைக்கு. ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி நீங்கள் பார்த்துருக்கோம். இந்த மழைக்கு ரொம்ப நல்லதுங்கனால மிளகு சேர்த்துருக்கேன், மிளகா சேர்க்காம. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.